ஓம் நமோ நாராயணா ரெங்கநாதா ரெங்கப்பிரபு ஸ்ரீ ரெங்கநாதன் திருவடிகளே சரணம். போன பதிவில் கருடாழ்வார் எப்படி அவதரித்தாருங்கிறத ஆரம்பிச்சிருக்கோம். இப்போது அதனுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். கத்ருவும் வினதாவும் ஒரு நாள் ஆத்தாங்கரைக்கு குளிக்க போனாங்களாம். அங்கே போய்கிட்டு இருக்கும்போதே இவ எப்படா நம்மளை இவன் பாட்டுக்கு சாபம் கொடுத்துட்டு போகிறான், எந்த நிமிஷம் இவன் நம்மளை 500 வருஷம் அடிமையாக்க போகிறாளோ தெரியலையே அப்படின்னு இவங்க நினச்சாங்களாம். அவங்க நினச்சாங்களாம், நம்ம வீட்டில் நிறைய குழந்தைங்கள்லாம் வந்துருச்சு, இதுங்களெல்லாம் பார்க்க ஆள் பத்தலை, இவளை ஒரு கொஞ்ச நாள் அடிமையாக நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்ம குழந்தைங்களையெல்லாம் பாப்பா, இவளை எப்படியாவது நம்மளுக்கு அடிமையாக்கிடணுமே அப்படின்னு இவங்க நினச்சாங்களாம். இப்படியே ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும்போது வானத்தில் வந்து அங்கே போய் குளிக்க போயிருக்காங்க. அந்த சமயத்தில் வானத்தில் ஒரு வெள்ளை குதிரை போச்சான். அதுக்கு வந்து உஜ்ஜை ஸ்ரவஸ் அப்படின்னு பேராம். அது வானத்தில் நல்லா பியூர் ஒயிட்டாக பிரகாசமாக பறந்து போச்சான். அதை பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்ததாம். ஏன்னா இந்த குதிரை வந்து பாற்கடலை கடையும் போது உருவான குதிரையாம், தேவலோக குதிரையாம். அது பறந்து போனதை பார்த்துட்டு வினதா வந்து கத்ரு கிட்ட கேட்டாங்களாம், அங்கே பத்தியா குதிரை பறந்து போகுதே, அதை பார்த்தியா அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே இவங்க பார்த்தேன், ஆனால் நான் கொஞ்சம் ஒழுங்காக பார்க்கல, எப்படின்னு சொல்லேன், எப்படி இருக்குது அப்படின்னோன்னா அவங்க நல்ல அழகாக இருக்குது, நல்ல கம்பீரமாக இருக்குது அப்படி இப்படின்னு புகழ்ந்துருக்காங்க. சரி எல்லாம் கரெக்டு தான், அது என்ன கலரில் இருந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னாங்களாம். அது வெள்ளை கலரில் இருந்தது அப்படின்னாங்களாம். வெள்ளையா? நான் பார்க்கும்போது அதோட வால் கருப்பாக இருந்த மாதிரி இல்லை எனக்கு ஞாபகம் அப்படின்னாங்களாம். வால் கருப்பாக தான் இருந்தது அப்படின்னு அவங்க சொன்னாங்களாம். இவங்க சொல்லியிருக்காங்க, இவங்க நல்லா பார்த்தாங்களா வினதா? இல்லையே, வால் நல்லா வெள்ளையாக தான் இருந்ததுன்னாங்களாம். அவங்க கருப்புன்னாங்களாம், இவங்க வெள்ளைன்னாங்களாம். இப்படியே ரெண்டு பேருக்குள்ள விவாதம் வந்துச்சாம். இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, சில விஷயங்களை வந்து அதிகமாக தேவையில்லாத விஷயத்தை பற்றி நம்ம விவாதிக்க கூடாது. கருப்பாக இருந்தா என்ன, சிவப்பாக இருந்தா என்ன, அது பாட்டுக்கு பறந்து போயிடுச்சு, ஆளை விடுமான்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, சரி நம்மளுக்கு தான் பையன் சாபம் கொடுத்துட்டு போயிட்டான், நம்ம இவங்க கிட்ட உறுதியாக இதுதான் சொல்லி இவங்களை நம்ம 500 வருஷம் அடிமையாக்கிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு கத்ருவை வந்து அடிமையாக்கிடலாம் அப்படின்னு வினதா நினச்சாங்களாம். உடனே வினதா வந்து இல்லை வெள்ளை தான், நீங்கள் நாளைக்கு வந்து நம்ம இதே டயத்தில் பார்க்கலாம் இந்த குதிரை பறந்து போகிறத, அப்போ வால் மட்டும் கருப்பாக இருந்துச்சுன்னா நான் உனக்கு அடிமை 500 வருஷம், வெள்ளையாக இருந்தால் நீ எனக்கு 500 வருஷம் அடிமைன்னு சொல்லிட்டாங்களாம். உடனே இவங்களும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எப்படிடா இவங்களை அடிமையாக்கலாம், இதுக்கு ஏதாவது ஒரு இது சூழ்ச்சி பண்ணலாம்னு சொல்லிட்டு நாளைக்கு இங்கே வந்து இது பார்த்துட்டு என்னன்னு முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிட்டாங்களாம். வீட்டுக்கு போய் கத்ரு என்ன பண்ணாங்களாம், தன்னோட பாம்புகளை எல்லாம் கூப்பிட்டு நாளைக்கு காலையில் அந்த வெள்ளை குதிரை பறந்து போகும்போது அதோட வாலில் போய் நீங்கள்லாம் சுற்றிக்கிட்டு கருப்பு கலர், அதாவது கருநாகங்களை எல்லாம் கூப்பிட்டு கருப்பு கலராக தெரிகிற மாதிரி நீங்கள் பண்ணிடணும் அப்படின்னு சொன்னாங்களாம். ஏம்மா என்ன காரணம்னு கேட்கும்போது, இவளை வந்து அடிமையாக நம்ம வச்சுக்கிட்டோம்னா இங்கே வேலையெல்லாம் 500 வருஷம் செய்வா, எனக்கு ஈஸியாக இருக்கும், நீங்கள் நிறையா பேர் இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொன்னோன்னே பாதி பாம்புகள்லாம் ஒத்துக்கலையாம். என்னம்மா சித்தியை போய் இப்படிலாம் அடிமையாக்கணும்னு சொல்கிற, நீ பண்ணுறது தப்பு, இதுக்கு நாங்களாம் நீ பண்றது வந்து ஒரு சீட்டிங், அதுக்கு நாங்க ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுச்சுங்களாம் கொஞ்சம் பாம்புகள்லாம். உடனே இந்த கத்ருவுக்கு கோபம் வந்துடுச்சாம். கோவம் வந்து என்ன பண்ணாங்களாம், என் பேச்சை கேட்காம எதிர்த்து பேசினவங்கெல்லாம் ஜனமேஜயன் சர்ப்ப யாகத்துல போய் விழுந்துடணும் அப்படின்னு சாபம் விட்டுட்டாங்களாம். பின்காலத்துல ஜனமேஜயன்கிறவர் ஒரு யாகம் வளர்ப்பாரு. அதுல வந்து பாம்புகள்லாம் வந்து விழுகணும் அப்படின்னு சொல்லி யாகம் வளர்ப்பாரு. அதுல நிறைய பாம்புகள்லாம் போய் விழுந்துரும். அந்த யாகத்துல வந்து நீங்கெல்லாம் போய் விழுந்துருவீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். உடனே இது இப்படி இருக்க இந்த தேவலோகத்துல தேவர்கள்லாம் என்ன பண்ணாங்களாம், ஏன் இப்படி பிரம்மா கிட்ட போய் கேட்டாங்களாம், ஏன் இப்படி அந்த பாம்புகள்லாம் நல்லது தானே சொன்னாங்க, அம்மா பேச்சை கேட்காத பாம்பா இருந்தாலும் அவங்க தப்பான ஐடியா தானே கொடுத்தாங்க, அவங்க அதனால தானே அவங்க மறுத்து பேசினாங்க, இப்படி பாம்புகள்லாம் கொத்து கொத்தா சாகலாமா, இது நியாயமா, அவர்கள் நல்ல விஷயம் தானே பண்ணுனாங்க, அம்மா பண்ணினது சீட்டிங்னு தானே சொன்னாங்க, பாவம் இல்லையா, இது எப்படி நியாயம் அப்படின்னு போய் கேட்டாங்களாம். அதுக்கு பிரம்மா சொன்னாராம், இது எல்லாமே ஒரு காரண காரியத்தால தான்ப்பா நடக்குது, இப்போ இந்த உலகத்துக்கு பாம்புகள் தேவைதான், கத்ருவின் பிறப்பு பாம்புகளை உருவாக்கத்தான். ஆனா கத்ரு என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப பேராசைனால 1000 பாம்புகள் வேணும்னு கேட்டாங்க. அதெல்லாம் குழந்தை குட்டி பேரன் பேத்தின்னு பெருகிக்கிட்டே இருக்கு. இந்த பாம்புகள் ஒரு அளவுக்கு அதிகமா இருந்தா ஜனங்களுக்கு ரொம்ப சிரமமாயிடும், அதனால பாதி பாம்புகள் இல்லாம இருக்கிறது தான் நல்லது. ஆனா பாம்புகள் இனமும் இந்த நாட்டுக்கு தேவைப்படுது. அதனால இந்த இது அதே நம்மளா ஏதாவது பாம்புகளை ஏதாவது பண்ணோம்னா அந்த அம்மா சண்டைக்கு வருவாங்க, என் பிள்ளைகளை நீங்க கொன்னுட்டீங்கன்னு சண்டைக்கு வந்துருவாங்க. இப்ப அவங்க வாயாலேயே சாபம் கொடுத்துட்டதுனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். பிரம்மதேவன் சொல்லுவாராம். இப்படி இருக்க மறுநாள் இந்த கத்ருவும் வினதாவும் அதே மாதிரி நதிக்கரைக்கு போயிருக்காங்க. ஆனா அங்க அந்த பக்கம் குதிரை வரவே இல்லையாம். கொஞ்சம் கடற்கரை சைடு கொஞ்சம் தள்ளி பறந்து போயிருக்கு. அப்ப பார்த்தா தூரத்துல இருந்து பார்க்கும்போது இந்த பாம்புகள்லாம் குதிரை வாழை போய் சுத்திக்கிட்டதுனால இங்க இருந்து பார்க்கும்போது கருப்பா தெரிஞ்சிருக்கு. உடனே மறுநாள்ல இருந்து வினதா வந்து கத்ருவிற்கு அடிமையாகிறாள். ஏன்னா பார்க்கும்போது உனக்கு கருப்பா இருந்தா நீ அடிமை, பார்க்கும்போது வெள்ளையா இருந்தா நான் அடிமைன்னு தானே சொன்னாங்க. இப்ப பார்க்கும்போது கருப்பா தானே தெரியுது, அதனால நீ எனக்கு அடிமை தான் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம் இவங்க. அதுக்கப்புறம் இவங்க டெய்லி காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு சாமி கும்பிட்டு இந்த முட்டை இருக்குல்ல அதுக்கிட்ட போய் நின்னுட்டு நீ எப்படா வருவ, நீ எப்படா வருவ அப்படின்னு கேட்டுட்டு கிளம்பி போவாங்களாம். அங்க போனா ஃபுல்லா நாள் ஃபுல்லா வேலையாம். அவங்களுக்கு ரொம்ப அடிமையா வேலை பார்த்துருக்காங்க. ஆனா ரொம்ப வேலை அதிகமா செஞ்சு டயர்டாயிட்டாங்களாம். இதே ரெகுலரா நடந்துட்டே இருந்திருக்கு.
ஒரு நாள் என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப சலிப்பாக வந்து, எப்படா நீ வருவ, நான் அவங்களுக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு ரொம்ப சலிச்சு போயிட்டேன்டா, எப்படா நீ வருவ அப்படின்னு சொல்லிட்டு இப்படி டக்குன்னு முட்டையை உடச்சிட்டாங்களாம். டக்குன்னு கொத்திட்டாங்களாம். அப்போது டக்குன்னு சுதாரிச்சிட்டாங்களாம். அடடா, நம்ம ஏற்கனவே உன்னை உடச்சி அரைகுறையாக வெளில வந்து பிரச்சனையானது போதும், இது வர்றப்ப வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்களாம். இந்த சமயத்தில் வந்து கஷ்யப்பர் காட்டில் யாகம் நடத்தினாராம். அந்த யாகத்தில் கலந்துக்கிறதுக்காக இந்திரனும் போயிட்டு இருந்தாராம். இந்திரன் வந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டை விரல் சைஸில் சின்னதாக குட்டியாக காலக்கிள்ளியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய முனிவர்கள் போய்கொண்டிருந்தாங்களாம். அவங்க என்ன பண்ணாங்களாம், ஒரு பெரிய மனிதரையோ குழந்தைகளையோ பெருமாளையோ நம்ம பார்க்க போகும்போது வெறுங்கையோட போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இவங்க நம்ம ஒரு கட்டையாவது நம்ம தலையில வச்சு எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யாகம் பண்றதுக்கு அதை வந்து ஷமித்துன்னு சொல்லுவாங்க, அதுக்கு இன்னொரு பேர். அந்த ஒரே ஒரு கட்டையை இவங்க வச்சுக்கிட்டு ஒரு 7 பேர் சேர்ந்து சுமந்து போய்கிட்டு நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க காட்டு வழியில. அந்த பக்கம் வந்து நம்ம இந்திரன் போயிருக்காரு. அவர் இவங்களை பார்த்துட்டு ஒரே கிண்டல் பண்ணியிருக்காரு. என்னடா ஒரு கட்டையை தூக்குறதுக்கு 7 பேரா, இது எதுக்கு வேஸ்ட்டாக இதை தூக்கிட்டு போய் அவர்கிட்ட கொடுத்து தான் யாகம் பண்ண போகிறாங்களாம் அப்படி இப்படின்னு கிண்டலாக பேசியிருக்காரு. நம்ம வந்து பொதுவாக பெரிய அவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய முனிவர்கள், பல வருஷமாக அவங்கெல்லாம் தவம் செய்த முனிவர்கள். நம்ம முனிவர்கள் பெரியோர்களை எல்லாம் பார்த்தா நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணி எழுந்திருச்சு அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். இவங்க இவர் மரியாதையும் கொடுக்காம அவங்கள பார்த்து கிண்டல் வேற பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இவங்க என்னடா இப்படி தூக்கிட்டு போயிறாங்கன்னு கிண்டல் பண்ணும்போதே அவங்களுக்கு கொஞ்சம் கோபம் வந்திருக்கு. இதுக்கிடையில இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கும்போது ஒரு சின்ன பள்ளம் வந்து தண்ணியோட இருந்திருக்கு. அதில் சறுக்கி விழுந்துட்டாங்க. உடனே ஹஹாஹான்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. உடனே அவங்களுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. உடனே அங்கேயே உட்காந்து யாகம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க அங்கே உட்காந்து அவங்க தவம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. தவம் பண்ணும்போது என்ன சொல்லிட்டாங்க, இந்த இந்திரனை மிஞ்சும் அளவுக்கு இன்னொரு இந்திரன் உருவாக வேண்டும் அப்படின்னு தவம் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, இவங்க தவ பலனை எல்லாம் என்னன்னா அங்கே முட்டை இருக்குல்ல, அந்த முட்டைக்கு இந்த பவரை கொண்டு போய் செலுத்திட்டாங்க. இந்த பவர் எல்லாம் முட்டைக்குள்ளே போயிருக்கு. இவங்களுடைய தவ பலன்கள் அனைத்தும் முட்டைக்குள்ளே போய் என்னாச்சு, அப்படியே பிரகாசமாக அந்த முட்டைக்குள்ளே போய் உள்ளே போய் அவருக்கு வந்து வலிமை எல்லாம் வந்துருச்சு. நீண்ட நாளாக பொறிக்காமல் இருக்கும் அந்த குஞ்சு வெளியே வரும்போது பயங்கர பலசாலியாகவும் இந்திரனையே ஜெயிப்பவனாகவும் வரணும் அப்படின்னு பறவை வடிவில் வர வேண்டும், பறவைகளுக்கெல்லாம் தலைவனாக ஒரு பக்ஷீந்திரன் வர வேண்டும் அப்படின்னு தவம் செஞ்ச இந்த இவருங்களுடைய சக்திகள் அனைத்தையும் அவர் மேலே செலுத்தினாங்களாம் அந்த முட்டை மேல்.
இந்த பவரை ஃபுல்லாக. அப்படி பண்ணும்போது ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு முட்டை வெடிச்சுதான். அதுலேருந்து நம்ம கருடாழ்வார் பிரம்மாண்டமாக வெளியில் வந்தாராம். அப்படியே தக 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 தகன்னு அப்படியே மின்னுனாராம். பயங்கர சக்தியோட நெருப்பு போல ஜொலிச்சுதான். பெருசாக ரெண்டு ரெக்கைகளோட மூக்குல லேசான இரத்த காயத்தோட தோன்றினாங்களாம். ஏன்னா அவங்க அம்மா உடைச்சாங்கல்ல, அதுதான் மூக்குல சின்ன காயம். இவருக்கு தேவர்கள் வந்து கருடன்னு பேர் வச்சாங்களாம். ஆகாயத்தை முட்டும் அளவுக்கு பெரிய கருடனாக இருந்தாராம். செம்பன் போன்ற உடம்பா, சிவந்த கண்களாம், பறந்து விரிந்த ரெக்கைகளாம், கூர்மையான அழகு, அந்த மூக்கில் சிறிய காயம், மொத்த வேதங்களின் வடிவமாக அவர் பிறந்தாராம். அதனால தான் இவருக்கு கருடன்னு தேவர்கள் பேர் வச்சாங்களாம். இப்படித்தான் பிரம்மாண்டமாக கருடாழ்வார் அவதரித்தார். இதற்கு பிறகு இவர் செய்ய போகும் மிகப்பெரிய காரியங்கள்லாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணா ரங்கநாதா ரங்கப்பிரபு ஸ்ரீ ரங்கநாதன் திருவடிகளே சரணம்.